வரார். வயசு என்ன ஆகுதுங்க? அறுபத்தி ஏழு வயசு. அண்ணா பேருங்க? மாரிமுத்து அண்ணா வந்தாரு. அவருக்கு வந்து ரெண்டு கால்கள் வளைந்து போய்விட்டன. அந்த வளைந்து போன கால்களுக்கு அண்ணன் பரமசிவம் எங்கிருந்து வரீங்க? திருச்செங்கோடு மோர்பாளையத்து வந்தார். கால்கள் வளைந்து போய்விட்டன, வயோதிகத்தினால் வளைந்து போய்விட்டன. அதற்கு ஒரு ஊன்றுகோல் கைத்தடி போட்டால் போதும், காலுக்கு செருப்பு போடணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி வ- வரவங்களுக்கு உண்டான ஒரு வழிகாட்டுதல் விழிப்புணர்வு தான் பண்ண முடியும். ரொம்ப வயசாகி போச்சு. அவர் சொல்ற வயசுக்கு அவருக்கு சம்பந்தமே கிடையாது. அறுபத்தி ஏழு வயசுக்கு எச்சாவே இருக்கும். ஒரு வைத்தியசாலைக்கு வந்தால் பச்சளை போட்டு தைலம் மூணு மூலிகை தைலம் சூரணம் கொடுத்துட்டோம். நம்ம வைத்தியசாலை வயோதிகத்தினால் ஏற்படக்கூடிய மூட்டு தேய்மான மூட்டு வலிக்கு அற்புதமான வழிகாட்டுதல் மறுவாழ்வுக்காக விழிப்புணர்வுக்காக சில வைத்தியங்கள் பண்றோம். ஒரு காலுக்கு செருப்பு போடணும், கையில ஊன்றுகோல் போடணும், கண்ணையும் செக்அப் பண்ணி கண்ணாடி போடணும். புரிஞ்சுங்களா? இதெல்லாம் செய்யலைன்னா கீழே விழுகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு வைத்தியசாலையில வயதானவர்களுக்கு மூலிகை தைலம் சூரணம் கிடைக்கும். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஒன்பதாம் எலும்பு முறிவு வைத்தியசாலை. நன்றி, வணக்கம்.